வணக்கம். உங்களுக்கு தெரியுமா? பட்டாவில் புதிய மாற்றம், இனி மோசடிக்கே வழியில்லை. தமிழ்நாட்டில் வழங்கப்படும் பட்டாக்களில் ஃபோட்டோக்களை ஒட்டுவதற்கு மாநில அரசு உத்தரவிட்டுள்ளது. அதாவது உங்கள் பட்டா புகைப்படத்துடன் வரும். அதற்கான ஏற்பாடுகள் ஏற்கனவே செய்யப்பட்டுள்ளது. தொடர்ந்து இப்போது பட்டாக்களில் உங்கள் ஆதார் எண்ணை இணைத்துவிட்டால் இந்த பட்டாவை வேறு எவரும் மாற்ற முடியாது. வேறு எவரும் உங்களுடைய அனுமதி இல்லாமல், உங்களுக்கு தெரியாமல் மாற்ற முடியாது. இது மிக நல்ல விஷயமாகும். இதன் மூலம் போலி பட்டாக்கள், போலி நில நில மோசடிகள் ஆகிய தடுக்கப்படும். இதன் மூலம் உங்களுடைய சொத்து இந்தியாவில் எங்கு இருந்தாலும், உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும், உங்கள் பட்டா பெயர் மாற்றம் இல்லாமல், உங்கள் அனுமதி இல்லாமல், உங்களுக்கே தெரியாமல், அல்லது உங்கள் குடும்பத்தில் உள்ளவர்களே உங்களுக்கு ஏதாவது தவறு செய்ய வேண்டும் என்ற எண்ணம் உள்ளவர்கள் இதை செய்ய முடியாது. இது ஒரு நல்ல விஷயமாகும். இதற்காக இ சேவை மையங்களில் தாங்கள் புதிய பட்டாவை டவுன்லோட் செய்து கொள்வதற்கும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. நன்றி, வணக்கம்.